கேள்வி என்ன, அமீர் வந்து இன்னைக்கு டோட்டலாவே விசாரணையில் இருக்கிறார் இந்த போதை தடுப்பு நடவடிக்கை.
இது வந்து ஒரு அரசியல் மீட்டிங். இது நம்ம அரசியல்ல மக்கள் இல்ல மக்கள்கிட்ட பாராளுமன்ற எலெக்ஷன் ஓட்டு கேட்க வந்திருக்கு.
ஆஹ் இல்ல இருந்தாலும் திரைப்பட திரைப்பட திரை
அதை பத்தி பேசு பேசு. இல்ல எனக்கு அதுதான் முக்கியம். கட்சி முக்கியம், கட்சியோட வளர்ச்சி முக்கியம், கட்சி ஜெயிக்க முக்கியம். அதுக்கு நான் வந்திருக்கேன். அதை மட்டும் கேட்டீங்கன்னா பதில் சொல்லுவேன்.
சரி, கனிமொழி வந்து டோட்டலா அதிமுகவினர் வந்து பொய் பிரச்சாரம் பண்றாங்கிற குற்றச்சாட்டை சொல்றாங்க.
ஆமா,
அதுக்கு நீங்க நடவடிக்கை என்ன மாதிரியான நீங்க பார்வை?
அதாவது பொய் பிரச்சாரம் இன்னைக்கு தான் சொல்றாங்க. அவங்க கட்சி என்னைக்கு ஆரம்பிச்சாங்களோ அன்னையில இருந்து அவங்க எதிர யாரு இருந்தாலும் அவங்க பொய் பிரச்சாரம், அவங்க மெய் பிரச்சாரம் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தை பாத்தீங்கல்ல, இப்ப நான் பேசுனது பாத்தீங்கல்ல, எவ்வளவு பெரிய கைத்தட்டு வந்துச்சு. இந்த பால் விலை ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு. இங்க குறிப்பா திருப்பூர்ல வந்து பனியன் தொழில் நசுங்கி போச்சு, விசைத்தறி நசுங்கி போச்சு சொல்லும்போது எவ்வளவு கிளாப்ஸ், எவ்வளவு சோகமா இருக்காங்க. அப்ப இது பொய்யா? இங்க வர சொல்லுங்க அவங்கள. திருப்பூர்ல வந்து நான் பொய் சொல்றேன்னா மெய் சொல்றேன் பார்க்க சொல்லுங்க. இந்த இந்த அவங்களோட திமுக ஆட்சி இந்த மக்களுக்கு எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்துருக்கு நேர்ல வந்து பார்க்க சொல்லுங்க. அப்பதான் நாங்க பொய் பிரச்சாரம் பண்றோம். ஸ்கிரிப்ட் பண்ணுங்க. அது போனதுல செங்கலை கையில வச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்க நான் அதுக்கப்புறம் நாங்க ஆட்சிக்கு வரது நீங்க தானே ஆட்சிக்கு வந்தீங்க. உங்க முப்பத்தெட்டு எம்பி என்ன பண்ணாங்க? அதே செங்கலை தானே கையில வச்சிட்டு இருக்காங்க. என்ன பில்டிங் எழுப்ப முடியலையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் சிறந்த பதில்.
மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு பணம் நிதி கொடுக்கறது இல்ல, ஆனா வந்து தேர்தலுக்கு மட்டும் வந்துட்டு இருக்காரு பிரதமர் சொல்லி சொல்றாங்க.
ஆமா
அதே சுச்சுவேஷன் வந்து இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க, ஐயாயிரம் கோடி நாங்க நிவாரணம் கொடுத்துருக்கோம் மழை வெள்ளத்துக்கு, அதுக்கு மேல கணக்கு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கு.
ஆஹ்
இதை வந்து எப்படி பாருங்க?
ஆமா அது வந்து இது என்னன்னா, இது திமுகவுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பாஜகவுக்குமான குருக்கள் வழங்கு. அவங்க கொடுத்தாங்கன்னு அவங்க சொல்றாங்க, அவங்க கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா தணிக்கையாளர் கேட்டாதான் அதுக்கு உண்மையான பதில் தெரியும், கொடுத்தாங்களா கொடுக்கலான்னு.
இப்ப ரவிமரியா
ஆனா மக்களுக்கு எந்த பலனும் போய் சேர்ந்தது இல்லை. மக்களுக்கு எந்த நிவாரணம் பெருசா கிடைச்சது இல்லை. பல பேர் நிவாரணம் கிடைக்கணும்னு அங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, இங்க எங்களை சென்னையில, நான் சென்னையில இருக்கேன், உங்களுக்கு தெரியும், பள்ளிக்கரணை, அப்புறம் அந்த இது நம்ம ஈசிஆர் ரோட்ல எல்லாம் வந்து பல பேருக்கு நிவாரணம் கிடைக்கணும்னு நான் ஷூட்டிங் எல்லாம் அது பக்கம் நிறைய பண்ணுவோம் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
இப்ப ரவிமரியா வந்து சினிமா துறைக்குள்ள வந்து அதிமுக வாக்களிக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காரு.
ஆமா, அதான் செஞ்சுட்டு இருக்காரு.
எந்த மாதிரியான ஒர்க் பண்ணிட்டு இருக்கு?
நான் வந்து இப்போ நட்சத்திர பேச்சாளர் கட்சியில இருந்தேன். அப்புறம் நான் சிறந்த முறையில பிரச்சாரம் பண்றேன், கழகம் கொடுத்த பணிகள்லாம் சரி சரிவா சரின்னு சொல்லிட்டு. ஆனா எடப்பாடி அவர்கள் என்னைய கழகத்தின் கொள்கை பரப்பு துணை செயலராக இருக்காங்க. அதற்கு நான் வந்து நியாயம் சேர்க்கணும் இல்லையா? நான் வந்து எவ்வளவு பிஸி நடிகரா இருந்தாலும் இந்த தேர்தல் காலகட்டங்கள்ல ஒரு பதினேழு நாளை ஒதுக்கி தான் இப்ப பிரச்சாரத்துக்கு வந்திருக்கேன். நன்றி.
மக்கள்கிட்ட எப்படி இருக்குது?
நான் வந்து இப்ப நேற்று கோயம்புத்தூர்ல சிங்க ராமச்சந்திரனுக்காக ஓட்டு கேட்டேன். இன்னைக்கு பல்லடம் தொகுதியில கேட்டிருக்கேன். என் கண்ணு முன்னாடி வெற்றி தெரியுது. ஓப்பனா சொல்லணும்னா கண்ணு முன்னாடி சிங்க ராமச்சந்திரன் ஒரு எம்பி ஆவார்னு இந்த ரெண்டு நாள் எனக்கு தெரிஞ்சிருக்கு. நாளைக்கு இருந்து நாளைக்கு திருப்பூர் போறேன், அதுக்கப்புறம் ஊட்டி போறேன், அப்படி வேற இடங்களுக்கு போயிட்டு இருக்கேன். அப்ப நான் நான் சொல்றேன். ஆனால் அதிமுக கோட்டை கொங்கு மண்டலங்கிறது கண்ணால பாக்குறேன். Thank you.
சரி.
நன்றி.
இந்த திமுக காரர் கேட்கிறார், மக்களே நீங்கள் நலமா? எப்படி நலமா இருக்க முடியும்? கரண்ட் பில்லை நீங்க ஏத்துனீங்க, நாங்க எப்படி நலமா இருக்க முடியும்? இன்னைக்கெல்லாம் நாங்க நான் வந்து மே மாசம், அதாவது ஏப்ரல் மே மாசம் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எட்டாயிரம் ரூபாய் என்னுடைய கரண்ட் பில்லு, வீட்டு கரண்ட் பில்லு. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பதினாறாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்கேன். நான் எப்படி நலமா இருக்க முடியும்? இதே சூழ்நிலை தானே உங்களுக்கும். நீங்க எப்படி நலமா இருக்க முடியும்? நான் புதிதா வீடு வாங்கும் போது அந்த வீட்டுக்கு ஆறு மாசத்துக்கு வரி எவ்வளவு? எட்டாயிரம் ரூபாய். அப்ப அஇஅதிமுக ஆட்சியில இருந்தது. இன்னைக்கு நான் வீட்டுக்கு வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கட்டுறேன் வரி. எட்டாயிரம் ரூபாய் இருந்தப்ப நலமும் கிடைக்குமா? இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கட்டும் போது நலம் கிடைக்குமா சொல்லுங்க? வீட்டுல எல்லாம் மூணு ஏசி இருக்குங்க வீட்டுல. இப்ப போனதுக்கு அப்புறம் ரெண்டு ஏசியை புடுங்கி போட சொல்லிட்டேன். கரண்ட் பில்லு கட்டுப்படியாவது ஒரு ஏசியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு சொல்லி வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லிட்டேன். ஏன்னா எடப்பாடியா இருக்கும்போது மூணு ஏசி ஓடுனுச்சு. நான் சொன்ன மாதிரி எட்டாயிரம் ரூபாய் தான் கரண்ட் பில்லு வந்துச்சு. இப்ப மூணு ஏசி ஓடிக்கிட்டு தான் இருபத்தோராயிரம் வரும்போது யாரால தான் கட்டுப்படியாக முடியும்? எனக்கே இந்த சூழ்நிலை. அதாவது நான் உங்களுக்கு தெரியும், சினிமாவில் மிக பிரபலம் நடிச்சிட்டு இருக்க ஒரு ஆளு. நானே இதை பற்றி சிந்திக்கும் பொழுது சாதாரண மக்கள், அன்றாட கூலிக்கு வேலைக்கு போறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு என்னால நினைச்சு பார்க்க முடியுது. உங்களை பார்த்து நலமா என்று திமுக கேட்டா நீங்க என்ன சொல்லணும்? நலம் இல்லையா, நலம் இல்லையா, நாங்க நலம் இல்லையா, வந்து பாருங்கய்யா, வீடு வீட்டுக்கு வந்து பாருங்க. நீங்க என்ன குரல் கொடுக்கணும். அந்த குரலை நீங்கள் குரலால் கொடுக்க முடியாது. வருகிற பாராளுமன்ற தேர்தலில் அன்பு சகோதரர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு அஇஅதிமுக ரெட்டலை சின்னத்தில் வாக்களித்து, அதாவது ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்னார் அண்ணன் எடப்பாடியார். என்ன சொன்னாரு? ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பது. ஏன்னா சிங்கம் படத்துல வந்து ஓங்கி அடிச்சா ஒன்று டன் வெயிட் தெரியுமா அப்படின்னு சூர்யா சார் டைலாக் பேசினாரு. என்ன நம்முடைய எடப்பாடியார் வந்து ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்க சொல்றாரு. ஓங்கி கையால் அடிச்சாவே ஒண்ணும் செய்ய முடியாது, ஒரு விரலால் அடிச்சு எப்படி முடியும்? அதுதான் புரட்சி. நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஒற்றை விரல் என்று சொல்வது இந்த ஜனநாயகத்தை யார் வர வேண்டும் என்று தீர்மானிப்பது இந்த ஒற்றை விரல். எல்லாரும் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க? வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த கையில மை வைக்கிறாங்களா? அந்த ஒற்றை விரல், அந்த ஒற்றை விரலில் நீங்கள் ரெட்டலை அமைக்கினால் ஓங்கி அடித்ததுக்கு சமம். இந்த மோடி அரசை ஓங்கி அடித்ததுக்கு சமம். இந்த திமுக அரசை ஓங்கி அடித்ததுக்கு சமம். ஓங்கி என்றால் இந்த இடத்தை விட்டு நகருங்கள், இந்த தமிழகத்தை விட்டு அப்புறம் அப்புறம் வாங்குங்கள் என்று கூக்குரலுடைய மொத்த வடிவம் தான் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பது. அது யாருக்கு நீங்க ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்கணும்? சிங்கை ராமச்சந்திரன். சிங்கை ராமச்சந்திரன் ஏதோ வந்து கோட்டால வந்துட்டாரு, கோட்டால வந்துட்டாருன்னு அண்ணாமலையா வந்து போற இடத்துல சொல்றாரு. என்ன கோட்டா இது? என்ன கோட்டான்னு என்ன? திமுக இருக்க கோட்டாவோட இந்த பெரிய கோட்டாங்க வந்துச்சு. அவர் என்ன கோட்டால வந்தாரு? அவருடைய சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள், அவருடைய அப்பா சிங்கை சிங்கை கோவிந்தராஜ் அவர்கள் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் அவர் வந்து எம்எல்ஏ இருந்தவர். கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கு நிறைய முறை பயங்கரமான படையெடுத்து அரசுகிட்ட பயங்கர பிரஷர் கொடுத்து வாங்கி கொடுத்த ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, ஒரு திறமையான ஒரு அரசியல்வாதி, எந்த அப்பழுக்கு மற்ற ஒரு அரசியல்வாதி. அவருடைய மகன் அவர் எம்எல்ஏ இறக்கும் போது சிங்கை ராமச்சந்திரனுக்கு பதினோரு வயசு. எவ்வளவு வயசு? பதினோரு வயசு. பதினோரு வயசுக்காரருக்கு நீங்க சீட்டு கொடுத்திருந்தா நீங்க என்ன சொல்லலாம், கோட்டா வந்தாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சிங்கை ராமச்சந்திரன் பதினோரு வயசுல அவருக்கு ஒரு தங்கச்சி, அம்மா, மூணு பேர் சேர்ந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்துறது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. குடும்ப தலைவன் இல்லாத வாழ்க்கையை நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு இங்க குடும்ப தலைவர்களுக்கு தெரியும், குடும்ப தலைவிகளுக்கு தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு சிங்கை ராமச்சந்திரன் படிக்க வச்சாங்க அம்மா, வீட்டு வேலையெல்லாம் பார்த்து. அதுக்கப்புறம் அவர் பிஎஸ்சி ஆர்ட்ஸ் காலேஜ்ல பிடெக் படிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, அகமதாபாத்ல ரெண்டு லட்சம் பேர் என்ட்ரன்ஸ் எழுதுற எக்ஸாம்ல நானூறு பேர், அது இருநூறு பேர் செலக்ட் ஆகி அதுல ஒரு ஆளா M B A master of business administration படிச்சிருக்காரு. ஏதோ சாதாரண ஆளுக்கு எடப்பாடியார் வந்து சீட்டை தூக்கி கொடுத்தாருன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு. படித்தவர், மிகவும் படித்தவர். அங்கே அகமதாபாத்ல எம்பிஏ படிக்கும் போது சுத்தி இந்தி மாணவர்களா இருக்கும்போது இந்திய கத்துங்கிற அவசியத்தை எப்படி தெரியுமா? இந்திய கத்துங்கிற அவசியத்தை அவருக்குள்ள ஏற்படுத்தி இந்திய கத்துக்கிட்டு மாணவர்கள் மத்தியிலே அவர் என்ன பண்ணாரு, லீடர் ஆனாரு, மாணவர் மன்ற தலைவர் ஆனாரு. அப்போ இங்க திமுக காரன் இந்தி கத்துக்காத, இந்தி கத்துக்காத, இந்தி கத்துக்காத சொல்லி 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 நம்ம என்ன பண்ணோம், இந்திங்கிற மொழியே கத்துக்க முடியல. தமிழ்நாடை விட்டு தாண்டி போனா கேரளா மக்கள் ஹிந்தி பேசுறாங்க, இங்க ஆந்திரா மக்கள் இங்கிலீஷ் பேசுறாங்க, கன்னடத்து மக்கள் இங்கிலீஷ் பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஹிந்தி பேசுவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டை விட்டு எங்கேயுமே வேலை பார்க்க முடியல நம்ம தொழிலாளர்கள், ஏன்னா ஹிந்தி தெரியாது. ஆனால் தாராவியில், பாம்பாயில் உள்ள தாராவியில் உள்ள தமிழர்கள் அழகா தமிழ் பேச ஹிந்தி பேசுறாங்க. அதனாலதான் அவங்க தொன்று தொட்டு கடந்த நூறு ஆண்டு காலம் அங்க வாழ்றாங்க. ஒரு மொழியை கத்துக்க வேணாம் நீங்க சொன்னதுனால இன்னைக்கு எவ்வளவு தமிழர்கள் தமிழ்நாட்டை கடந்து போக முடியுதா? இதை சொன்னாங்க. ஆனால் அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு இப்போ, அதாவது பக்கத்துல தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை உட்கார வச்சுக்கிட்டு, ஆஹ் இங்க பாருங்க, நீங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான் ஓட்டு போடணும். ஏன்னா பார்லிமெண்ட்ல போய் இங்க நம்ம தமிழ்லாம் பேசினா ஒருத்தரும் கேட்க மாட்டான். அங்க போய் பாராளுமன்றத்தை வந்து எப்படி கட்டினா, என்ன இவ்வளவு உயரமா இருக்கு, இந்த பாராளுமன்றத்தை எப்படி கட்டினான்னு பார்த்துட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் டீ சாப்பிட போனான்னு கேட்பீங்களா ஒழிய அங்க போய் குரல் கொடுக்க முடியாது. குரல் கொடுக்கறதுக்கு, மக்களின் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும், இல்லைன்னா இங்கிலீஷ் தெரியணும்னு சொன்னாரு. இந்தியை கத்துக்க வேணாம்னு சொன்ன ஒரு திமுக இந்தி தெரிஞ்சாதான் பார்லிமெண்ட்ல பேச முடியும் நீங்க சொல்லுதுல, அந்த நாக்கு இப்படியும் பேசும் இப்படியும் பேசும். நாக்கு புரண்ட நாக்கு, நாக்கு நரம்பு இல்லாமங்களா? அதே மாதிரி திமுகவுடைய மக்களுக்கு திமுக கட்சிக்கு நரம்பு இல்லைன்னு துரைமுருகன் ப்ரூவ் பண்ணிருக்காரு. இதை முன்கூட்டியே தெரிஞ்ச நம்முடைய சிங்கி ராமச்சந்திரன் ஏற்கனவே இந்திய ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கத்துக்கிட்டாரு. சோ உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய பல்லடம் பிரச்சனையில சிங்கி ராமச்சந்திரத்தை சொன்னீங்கன்னா அவர் இந்தியில் முழக்கமிடுவார். மத்தியில் யாரு வந்தாலும் சரி, யாரு பிரதமராக இருந்தாலும் சரி, நம்முடைய கோவை மாவட்ட மக்களுடைய பிரச்சனையை இந்தியில் முழக்கமிடுவார். என்றால் சிங்கை ராமச்சந்திரன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அஇஅதிமுகவுல ஐடி விங் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்ப பிரிவில் இருந்தவர். நம்ம கட்சியை எப்படிலாம் வளர்க்கணும், எதிர்கட்சி எப்படிலாம் நம்மளை திட்டுது, அதுக்கு எப்படிலாம் சமாளிக்கணும்னு ஏற்கனவே பயிற்சி பெற்றவர். அதனால் உங்களுடைய பிரச்சனை, இந்த மக்களுக்குள்ள பிரச்சனை, இந்த பகுதிக்குள்ள பிரச்சனையை அருமையா தீர்ந்து வைக்கிறதுக்கு ஒரு இளைஞன், முப்பத்தி ஆறு வயது இளைஞன் வந்து எடப்பாடியார் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. நம்முடைய சிங்கி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நீங்க ரெட்டை லட்சத்துல ஓட்டு போடணும்னு நான் உங்களை மனதார வேண்டிக்கிறேன். உங்களுடைய காலில் பாதம் பணிந்து வேண்டுகிறேன். ஏன்னா இந்த கடந்த மூன்று வருடமா திமுக செய்யற கொடுமை உங்களுக்கு நான் சொன்னது கம்மியா தான் சொல்லுவேன், நீங்க நிறைய சொல்லுவீங்க. ஏன்னா டெய்லி அனுபவிக்கிறீங்க, மாசம் மாசம் வீட்டு வரி கட்டும் போது அனுபவிக்கிறீங்க, எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டும் போது அனுபவிக்கிறீங்க, சொத்து வரி கட்டும் போது கட்டுறீங்க, தொழில் வரி கட்டும் போது அனுபவிக்கிறீங்க. இப்படி அனுதினமும் நீங்க அனுபவிக்கிறீங்க. அதை உங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும். இங்க திமுக அப்புறப்படுத்தணும், மேல பாஜக அப்புறப்படுத்தணும்னா ஒரே வழி நம்ம இரட்டை ஓட்டு போட்டு நம்ம யாருங்கிறத இப்ப நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எனவே இரட்டை இலை சின்னத்தில் மாபெரும் வாக்களித்து மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணன் சிங்கி ராமச்சந்திரன் அவர்களை வெற்றி பெற செய்யணும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த மீட்டிங் ஏற்பாடு செய்த இந்த நகர செயலாளர்
தமிழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் மற்றும் இந்த கூட்ட நம்முடைய பேச்சாளர்களுடைய பேச்சை மிக பொறுமையாக கவனித்த பொதுமக்களுக்கும்.
நாங்க அவர்களுக்கு கண்டிப்பா நம்ம ஓட்டு போட்டுருவோம். எனக்கு தெரிஞ்சவங்க அத்தனை பேர்கிட்டயே நீங்க சொன்ன அத்தனை நல்ல விஷயங்களுமே சொல்லி கண்டிப்பா.
ஆறு மாசத்துக்கு அப்புறம் அண்ணன் திமுக ஆட்சிக்கு வந்து இப்ப எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு நீங்களே முடிவு பண்ணி நாலாயிரம் ரூபாய் கட்டணும்னா இன்னைக்கு மூணு மடங்கு ரெண்டு மடங்கு ஏறி எவ்வளவு கட்டியிருப்பேன்? ஆஹ் எனக்கே ஒரு ரெண்டு ஏசியில ஒரு மூணு ஏசியில ரெண்டு ஏசியில ஒரு ஏசியை கட்ட வேண்டிய சூழ்நிலை போயிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? எவ்வளவு கஷ்டப்படுறோம். கரண்ட் பில் கட்ட முடியுமா? எங்க உழைச்சி வேறு வேறு சம்பாதிக்கிற காசெல்லாம் கொண்டு போய் இபி பில் கட்டினா குழந்தைகளை வளர்க்கறது எப்படி? நாளைக்கு குடும்பத்தில் உள்ள பெண்களை கரை சேர்க்கறது எப்படி? ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எப்படி? எப்படிங்க?